மக்களே, இப்போ நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா 24/3/2024, அதாவது மார்ச் மாதம் இந்த 24ஆம் தேதி பெங்களூர்லேருந்து சேலத்துக்கு அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஒரு 2 பேர் புக் பண்ணியிருந்தோம். பெங்களூரில் ஒர்க் இருக்கனால அதை முடிச்சுட்டு சரி அவர் கூட வந்தவர் ஃபஸ்ட்டு டைம் ஃப்ளைட்டில் வராருன்னு கேட்டதுனால சரி நாங்களும் புக் பண்ணியிருந்தோம். 3:15க்கு கிளம்ப வேண்டிய ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா 1 ஹவர் ஒன்றரை மணி நேரம் பக்கமாக டிலே. 4:30 மணிக்கு டேக் ஆஃப் பண்ணுவோம், போர்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. 4:30 மணி, 4:30 மணி ஆச்சு, 4:45 ஆச்சு. சரி 4:45க்கு மேலே போர்டிங் பண்ணினாங்க. போர்டிங் பண்ணிவிட்டு ஏர்கிராஃப்டில் கொண்டு போய் எல்லாத்தையும் உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு ஆல்மோஸ்ட் ஃப்ளைட் ஃபுல்லுங்க. 75 பேசஞ்சரில் பார்த்தீங்கன்னா 69 என்னமோ பேசஞ்சர் ஆல்மோஸ்ட் ஃபுல்லு. என்ன ஆயிடுச்சு, ஃபுல்லானதுக்கப்புறம் ஆல்ரெடி 1 ஹவர் ஃப்ளைட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். 5 மணிலேருந்து உட்காந்துட்டு இருக்கோம் 6 மணி வரைக்கும். என்ன விஷயம்னு கேட்குறப்ப ஏர் க்ரூக்கிட்ட கேட்குறப்ப ஏடிசி பர்மிஷன் வேணும் எங்களுக்கு, வந்து பெங்களூர் ஏர்போர்ட்டை ATC permission take off permission கொடுத்தா தான் நாங்கள் டேக் ஆஃப் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்தாங்க. அப்புறம் சரின்னு இன்னும் கொஞ்சம் டிலே ஆச்சு. லாஸ்ட் மினிட்ல என்ன பைலட் என்னன்னா ஃப்ளையிங் வந்து கேன்சல், சேலத்துக்கு வந்து நாங்கள் ஃப்ளையிங் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னாங்க. என்ன ரீசன் கேட்டால் சன்செட் ஆயிடுச்சு, அதனால எங்களுக்கு வந்து சேலம் ஏர்போர்ட்டோட ஏடிசி எங்களுக்கு கனெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க ஃப்ளையிங் எப்போ எங்களுக்கு போர்டிங் பண்ணாங்க, 4:30 மணிக்கே போர்டிங் பண்ணிட்டாங்க. போர்டிங் பண்ணி 5 மணிக்கு ஏர்கிராஃப்டில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. 1 ஹவர் ஏர்கிராஃப்ட்லேயே உட்கார வச்சுருக்காங்க. 1 ஹவர் ஃப்ளைட் டிலே. சரி, இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன விஷயம்னா, இந்த ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு விஜயநகர் போக வேண்டிய ஃப்ளைட்டுங்க. அதாவது 12:15க்கு பெங்களூரில் டேக் ஆஃப் பண்ணி அங்கே விஜயநகருக்கு 1 ஹவர் ட்ராவலாக 1:15க்கு அங்கே லேண்ட் பண்ணி திருப்பியும் அங்கே 1:30 மணிக்கு டேக் ஆஃப் பண்ணி இங்கே 2:15க்கு வந்து நம்மளுக்கு 3:15க்கு, அதாவது பெங்களூரில் 3:15க்கு நம்மளுக்கு டைமிங் டிபார்ச்சர் டைம் கொடுத்து இங்கே 4:15க்கு லேண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இங்கே ஒரு ஸ்லாட் போட்டு வச்சிருந்தது. ஆனால் விஜயநகர் போகிற ஃப்ளைட்டே 2 ஹவர்ஸ் டிலே. அதுக்கப்புறம் விஜயநகர்லேருந்து வரத்துக்கு 1 ஹவர் டிலே. இங்கே வந்தது ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு தான். சரிங்களா? அதாவது 1:30க்கு வர வேண்டிய ஃப்ளைட்டு, அதாவது 2:30க்கு வர வேண்டிய ஃப்ளைட்டு 4:30க்கு தான் வருது. எங்களை 5 மணிக்கு போர்டிங் பண்ணி உள்ளே உட்கார வச்சுட்டாங்க. வாட்டர் பாட்டிலாம் கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா சரின்ட்டு 1 ஹவர் ஃப்ளைட்டுக்குள்ளே வச்சு ஏர்லைன்ஸ் கேன்சல்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு சண்டே, ஒன்றுமே யாருமே பண்ண முடியாதுங்க. சிட்டிக்கு போகணுன்னா சண்டேங்க, traffic, heavy traffic. Minimum Bangalore ஏர்போர்ட்லேருந்து சிட்டிக்கு போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 300 ருபீஸ் நீங்கள் பஸ்ஸுக்கு ஃபேர் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி நீங்கள் பஸ்ஸு கிடைக்குமா இல்லை அப்படின்னு போனாலும் டிராஃபிக், ஹெவி டிராஃபிக். நீங்கள் எப்படி சேலம் வருவீங்க? ஏன்னா ஒன்று நீங்கள் அங்கே கவர்மெண்ட் பஸ்ஸோ இல்லை ப்ரைவேட் பஸ்ஸோ பிடிச்சி தான் நீங்கள் வரணும். அந்த டைமுக்கு யாரும் புக் பண்ணலை, ட்ரெயின் யாரும் புக் பண்ணல. ஆனால் ஆல்மோஸ்ட் எல்லாருமே வெறுத்துட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே ஃபஸ்ட்டு டைம் ஃப்ளையிங் பண்ணுறாங்க. அதாவது உதானில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதாவது உதாரணம் என்ன நான் சொல்லியிருந்தேன், இப்போ ஒரு ஏர்கிராஃப்ட் இருக்குது, ஏடிஆர் ரக விமானம் இருக்குன்னா அந்த ஏடிஆர் ரக விமானத்தில் 75 சீட் இருக்குன்னா 30 சீட்டுக்கு மானியம்னு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது மத்திய அரசு வந்து எந்தெந்த விமான நிலையம் சின்ன விமான நிலையம்லாம் பயன்பாட்டில் இல்லையோ அது பயன்பாட்டுக்கு வரணும், மக்கள் அதிகமாக பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 30 சீட்டு வந்து மானியமாக கொடுப்பாங்க. 30 to 35 சீட்டு மானியமாக கொடுக்குறப்ப பாதிக்கு பாதி, அதாவது ஒரு 1500 ஏர்லைன்ஸ் நிர்ணயிக்கிறாங்கன்னா ஒரு 700 ஒரு சீட்டுக்கு கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக டிக்கெட் அவங்க அமௌண்ட் பே பண்ணிடுவாங்க ஏர்லைன்ஸ்க்கு. மீதி தான் நம்ம பே பண்ணுறோம். அதனால தான் 525 ரூபா நம்ம பே பண்ணுறோம். மீதி ஏர்லைன்ஸ்க்கு கவர்மெண்ட் வந்து அந்த அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க. இத்தனை மந்த்துக்குன்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க, கொடுத்துருவாங்க. ஆனால் லாஸ்ட் மினிட்ல ஒரு எக்ஸ்பிளைன் கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டுறேன், அது நான் இஷ்யூ ஆகும்னு சொல்லிட்டு நான் காட்ட மாட்டேங்கிறேன். ஏன் காட்ட மாட்டேங்கிறேன்னா, அங்கே அலையன்ஸ் ஏர்லைன்ஸோட மேனேஜர் வெரி ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணார். என்ன சொன்னார்னா, எங்களுக்கு ஏர்போர்ட் ரூல்ஸ் கிடையாது, ஏர்போர்ட் அத்தாரிட்டி ரூல்ஸ் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் எப்போ வேணால் ஃப்ளையிங் கேன்சல் பண்ணுவோம், எங்கள் விருப்பம் தான் அப்படிங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணார். அங்கே இருக்கிற மொத்த பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாகிட்டாங்க. கடைசியாக போயிட்டு அவங்க ஒரு சிஆர்பி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஏர்லைன்ஸ் என்னட்டாங்க, நாங்கள் ரன்வேக்கு போயிட்டோம் அப்படின்னு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க சிஆர்பிஎஸ் வந்துட்டாங்க. உடனே அடுத்த 15 நிமிஷத்தில் வந்துட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ஏர் இண்டியாவோட மேனேஜர் டெர்மினல் 2லேருந்து வந்தார். டெர்மினல் 2லேருந்து வந்துட்டு இந்த அதாவது அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் ஹெட் ஆஃபீஸ் வந்து ஹைதராபாத்தில் தான் இருக்குது, இங்கே கிடையாது, இதனால் நாங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, ஏர்கிராஃப்ட் நாங்கள் கேன்சல் பண்ணது கேன்சல் பண்ணதான், உங்களுக்கு ஃபுல் ரீஃபண்ட் வந்துடும், நாங்கள் வந்து ஃபுட்டு ப்ரிஃபர் பண்ண மாட்டோம், நெக்ஸ்ட் டேக்கு வந்து ஏர்லைன்ஸ் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ண மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம், இது நாங்கள் கம்மியாக புக் ஃபேர் பண்ணதுனால நாங்கள் இப்படி தான் பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் நிறைய பேர்த்துக்கிட்ட வீடியோ வந்து எடுத்துக்கிட்ட டெலீட் பண்ணிட்டாங்க, அது நாளைக்கு ஏதோ இஷ்யூ ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி மும்பையில் வந்து ஒரு அதாவது ரன்வே பக்கத்தில் வந்து பார்க்கிங்கில் உக்காந்ததுக்கு இண்டிகோ மேலே சுமார் பல லட்சம் ரூபாய் அபராதம் போட்டாங்க. Airport authority civil aviation 1 month தான் அது ஆச்சு. ஆனால் எதுக்கு தான் இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. தயவுசெய்து மக்களே, நான் இப்பயும் சொல்கிறேன், இதில் நிறைய விஷயம் நான் சொல்லலை, அதை நான் சொல்ல விரும்பவில்லை. முடிஞ்சளவுக்கு பெங்களூர்லேருந்து சேலம் வரதாலும் சரி, சேலத்துலேருந்து பெங்களூர் போகிறதாலும் சரி, அலையன்ஸ் ஏர்லைன்ஸில் போடுறப்ப மிக மிக ஜாக்கிரதையாக போங்க. ஏன்னா திடீர்னு ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க, அதுக்கும் ப்ரிஃபராக போங்க, அதுக்குன்னு அரேஞ்ச் பண்ணிட்டு போங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா உண்மை அதுதான் நிலவரம். இந்த வீடியோ நீங்களே பார்த்துருப்பீங்க. தேங்கிங் வாட்சிங் வீடியோ. இதுக்கு மேலே அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் பற்றி என்கிட்ட கேட்காதீங்க, நான் வெரி டென்ஷன் ஆகிட்டேன். ஆனால் சேலம் ஏர்போர்ட் வீடியோ முடிஞ்சதுக்கு நான் போட ட்ரை பண்ணுறேன். தேங்கிங் வாட்சிங் வீடியோ.